Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி பூரிக்கு சூப்பர் காம்பினேஷனான ஒயிட் வெஜிடபிள் குருமா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியது, அப்புறம் தாளிப்புக்கு வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி புதினா. இப்போ இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே பிரியாணி ஐட்டம்ஸ்லாம் பிரியாணி இலை, பட்டை, அன்னாசி பூ, அதுக்கப்புறம் கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருந்த ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளினா ஒன்று, சின்ன தக்காளினா ரெண்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது கூடவே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு. இது கூடவே நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், உங்களுக்கு என்ன வேணுமோ அது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துக்கிறோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. வேறு இப்போ மிளகாத்தூள் அது இதுன்னு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ பச்சை மிளகா வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க.
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தூவி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரிச்னஸாக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.